ப்ரீகாஸ்ட் கட்டுமானம் மேலை நாடுகளில் பின்பற்றப்படும் கட்டுமான முறை. வணிக வளாகங்கள், தனியார் நிறுவனங்கள் என மிக வேகமாக கட்டடம் எழுப்புவதற்காக இந்த முறையை இந்தியாவிலும் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கும் மேலாக பின்பற்றி வருகின்றனர். சென்னை போன்ற நகரங்களில் ப்ரீகாஸ்ட் முறை கட்டுமானத்தை மேற்கொள்ளும் நிறுவனங்கள் அதிக அளவில் உள்ளன.
தவறான முறைன்னு சொல்லவே முடியாது. இது எல்லா மேலை நாடுகளும் நடக்குது, எல்லா இடங்களும் இப்படி தான். ஏன்னா இது ஒரு இந்த ஸ்ட்ரக்சருடைய டிசைன் என்னென்னா வேகமான வளர்ந்துடும். ஒரு மூணு மாதத்தில் நம்ம ஒரு ஜி ப்ளஸ் த்ரீ பில்டிங்கை கட்டி முடிச்சிருவோம். இதே நம்ம ஒரு சாதாரண ஒரு காலம் ஸ்ட்ரக்சர், ஒரு ஃப்ரேம் ஸ்ட்ரக்சரில் கொண்டு போகணும்னா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆகிறத மூணே மாதங்களில் கட்டி முடியும். இது மெயினாக கமர்ஷியல் பில்டிங்ஸில் பண்ணுறாங்க.
சேத்துப்பட்டில் விபத்து நடந்த இந்த கட்டடத்தில் தரமற்ற முறையில் பொருட்கள் பயன்படுத்தியதாலும் பணிகளை எவ்வாறு மேற்கொள்வது என்ற தொழில்நுட்ப அனுபவம் இல்லாதவர்களால் தான் இந்த விபத்து நடந்திருக்கலாம் என குற்றம் சாட்டப்படுகிறது. அதே வேளையில் அவசர அவசரமாக கட்டடத்தை கட்டி எழுப்பும் இந்த முறை பாதுகாப்பானதுதான் என்கின்றனர் கட்டுமான வல்லுநர்கள்.
இது ஒரு தப்பான முறையாக அந்த ஸ்ட்ரக்சரை சொல்ல முடியாது. ஆனால் இந்த கட்டடத்தில் ஏற்பட்ட விபத்துக்கு வந்து காங்கிரீட் பிளாக்ஸ்லாம் நொறுங்கி விழுதுன்னா அந்த காங்கிரீட் பிளாக்ஸ் வந்து சரியான க்யூரிங் பண்ணாமல் அதை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காங்கிரீட்ஸும் வந்து ஒரு காங்கிரீட் மேலே இன்னொரு காங்கிரீட் விழுந்து உடையிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அப்படி உடைஞ்சிருக்குன்னு சொன்னால் அந்த காங்கிரீட் பிளாக்ஸ் எல்லாமே வந்து ப்ராப்பரான க்யூரிங்லேயோ ப்ராப்பரான முறையிலையோ செய்யப்படலைன்றது தான் சந்தேகம் வருது.
ப்ரீகாஸ்ட் முறையில் கட்டப்படும் கட்டடங்களுக்கு அனுமதியளிக்கும் மாநகராட்சி மற்றும் சி எம் டி ஏ அதிகாரிகள் கட்டுமானம் நடைபெறும் இடங்களில் ஆய்வு மேற்கொண்ட பாதுகாப்பு அம்சங்களை உறுதி செய்தால் இதுபோன்ற விபத்துக்கள் தவிர்க்கப்படும் என்கின்றனர் கட்டுமான வல்லுநர்கள். பாலிமர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் வினோத் மற்றும் செய்தியாளர் மாரியப்பன்.